அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்கு. உங்கள் T N driver Ibrahim. அன்புள்ள நெஞ்சங்களே, கடந்த ஒரு வாரமாகவே வந்து நான் வந்து ஏற்கனவே என்னுடைய நம்பர் நான் போட்டிருந்தேன், கால் பண்ணால் பண்ணுங்கன்னு. அதில் வந்து ஒரு ஒரு சிறுமி வந்து ஒரு கால் பண்ணாங்க. பேர் வந்து நிவாதினா ஏதோ ஒரு பேர் மறந்தாப்புல இருக்குது. எட்டு படிக்கிறாங்க. ரெண்டு மூணு தடவை ஃபோன் பண்ணிட்டாங்க. கோயம்புத்தூருக்கு நான் போயிட்டு என்னுடைய வீடியோ பார்த்துட்டு திருப்பியும் ஃபோன் பண்ணாங்க. நான் சொன்னேன், நீ யாருமா, எங்கேருந்து ஃபோன் பண்ணுற, என்ன ஏதுன்னு. இல்லை மாமா, நான் உங்கள் நம்பரு உங்கள் வீடியோலாம் பார்ப்பேன், ஏன்னா அதில் வந்து நம்பர் இருக்குது, அதனால் நானும் கால் பண்ணி பார்த்தேன், நீங்கள் நீங்கள் எங்கள் ஊருக்கு வாங்கன்னாங்க. சரின்னு கூகுள் மேப் எடுத்து என்ன ஊருன்னு பார்த்தா அது வந்து காக்கநந்தலுங்கிற ஒரு ஊர். என்னன்னு பார்த்தா கிட்டத்தட்ட நம்ம ஊர்லேருந்து காயல்பட்டினம் தூத்துக்குடி ரூட்டு வழியாக வந்து வேம்பாறு, வைப்பாறு, ஏறு சிக்கல், ஏர்வாடி, கீழக்கரை இந்த ரோடெல்லாம் வருது. வந்து ராமநாதபுரம், அப்புறம் ராமநாதபுரத்துலேருந்து மதுரை ரோடு சத்திரக்குடி, சத்திரக்குடியிலேருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் உள்ளே வந்து ஒரு குக்கிராமம் தான். அந்த கிராமத்தில் கொண்டு அது விடுது. கிட்டத்தட்ட வந்து நமக்கு இரநூத்தி ஆறு கிலோமீட்டர் விழுந்திருக்கு அங்கேருந்து. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் நம்ம வர காரணம் என்னென்னா, அவங்க அன்பால் கூப்பிடுறதுனால தான். புரியுதா? எல்லாருமே நான் சொந்தம் நினச்சி தான் நான் போகிறது எல்லா இடத்துக்குமே. கூப்பிடுறாங்க, நம்ம போய் ஆகணும், போகக்கூடாதுன்னு இல்லை, போய் தான் ஆகணும். அவங்க வந்து அதுவும் வந்து இது ஒரு எட்டு படிக்கிற ஒரு குழந்தை. அதனால் இப்போ நம்ம அங்கே தான் அந்த ஊருக்கு என்ட்ரன்ஸில் நின்று தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம உள்ளே போய் அங்கே என்ன ஏதுன்னு பார்க்கலாம். அந்த பிள்ளையை சந்தித்து என்ன ஏதுன்னு சில பேசலாம் இந்த பிள்ளையோட. நீங்களும் வாங்க. ஏமா, அந்த வினோதி பிள்ளை வீடு தானா? அப்படிங்களா? இந்த வீடு தானா? அப்படியா? ஏமா வினோதினி, ஏமா வினோதிகா வாங்க. நீங்க தானே வினோதிகா? வாயை பேசாத புள்ள இருக்கு.
ஆமாம்.
சரி, ஓகே. ஆ, எத்தனை படிக்கிறிய?
Eighth standard.
இப்படி வாங்க. ஆ, Eighth ஸ்டாண்டர்டா?
Eighth standard.
அப்படியா? ஆ, அந்த நீங்கள் தான் ஃபோன் பண்ணிடலாமா?
ஆமாம்.
ஆ, அப்படியா?
ஆமாம்.
நீங்கள் நம்பர் எப்படி எடுத்தீங்க?
உங்கள் யூடியூப் சேனல் பார்ப்பேன், அதில் இருந்து எடுத்தேன்.
அப்படி யூடியூப் சேனல் பார்த்து எடுத்தீங்களா? எவ்வளோ நாளாக பார்க்குறீங்க?
ஒரு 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 மாதமாக பார்க்குறேன்.
ஒரு மாசமா பார்த்துருக்கிறிய. அப்ப நம்பர் எடுத்து கால் பண்ணிட்டியேன்னா எப்படியே பாய் இங்க எப்படியாவது இங்க வர வச்சிடணும்னு முடிவு பண்ணிட்டிய.
ஆ. ம்.
ஏன்னா எத்தனை படிக்கிற? எட்டு. ஏன்னா எட்டு படிக்கிறியா?
ஆ.
Right, okay. உங்க அப்பாலாம் என்ன பண்றாங்க?
எங்கள் அப்பா இறந்துட்டார்.
இறந்துட்டாரா? என்ன தொழில் பண்ணாரு?
டிரைவர்.
டெய்லரா? சரி, எப்படி இறந்தாரு?
முடியாமல் இருந்தார்.
உடம்பு சரியில்லாம இருந்துட்டாரு. என்ன அம்மா என்ன பண்றாங்க?
அம்மா
வீட்டுல இருக்காங்களா? என்ன வீட்டுல இருக்காங்களா இல்ல வேலை ஏதாச்சும் செய்யறாங்களா?
வேலை செய்கிறாங்க.
வேலை செய்யறாங்க இல்லையா? நீங்க வந்து எங்க படிக்கிறீங்க?
நாமக்கல்.
காமன் அது எங்க இருக்கு? இது வந்து காக்கநந்தல் இல்லையா? இந்த பக்கமா?
ம்.
எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்?
ஒரு ஒன்றரை
ஒன்றரை கிலோமீட்டரா? எத்தனை கிலோமீட்டருமா நீ படிக்க போற?
ஒன்றரை கிலோமீட்டர் கிலோமீட்டர்
ஒன்றரை கிலோமீட்டரா? எதுல போறீங்க? பஸ் வருதா?
இல்லை, நடந்து.
ஆ, நடந்தா ஒன்றரை கிலோமீட்டரா?
ம்.
ஏன்
சைக்கிள் இல்லை, ஈ
சைக்கிள் கிடையாது? சரி,
பஸ்ஸு வசதி இல்லாதனால நடந்து.
பஸ் வசதி கிடையாதா? இந்த காக்கநந்தல்ல காமங்கோட்டை என்னமோ சொன்னீங்க, பஸ் வசதி இல்லையா?
ம்.
அப்ப எப்பதான் இங்க பஸ் வரும்?
அது ஏழரை மணி பஸ்ஸுக்கு மட்டும்தான். ஏ காலையில், அப்புறம் சாயந்தரம் நைட்டு ஏழரை மணிக்கு தான்.
காலையிலையா? அப்புறம் கிடையாது. அப்ப ரொம்ப கஷ்டம்தான். என்ன நடந்தே போயிட்டு நடந்தே வரீங்க. யார் நீங்களுமா இல்ல அக்காவும் நீங்களும்?
எங்கள் அக்காவும் நானும்.
அக்கா எத்தனை படிக்கிறாங்க?
அக்கா பத்தாவது படிக்கிறாங்க.
பத்து படிக்கிறாங்களா? ஓ, பத்து படிக்கிறாங்க. Right, okay. ரொம்ப கஷ்டம்தான். அப்ப பத்து வரைக்கும் தான் இருக்கா? அதுக்கு மேலேயும் இருக்காங்க?
இருக்கு, அதுக்கு மேலே.
பன்னெண்டு வரை இருக்கு. அப்ப நீங்களும் அங்கேதான் படிப்பீங்க.
ம். ஆமாம்.
அதே சைக்கிள் சைக்கிள் கிடையாது, நடந்து தான் போறீங்க, அப்படித்தானே?
ம். ம்.
அப்ப நீங்க வந்து இங்க இந்த ஊர்ல வந்து பொழுதுபோக்குக்கு என்ன பண்ணுவீங்க?
பொழுதுபோக்குக்கு
சும்மா வந்து சிட்டியில இருப்பாங்க, அவங்க எல்லாம் விளையாட போவாங்க, இப்படிலாம் இருக்கும் இல்லையா? அதுக்கெல்லாம் நீங்க என்ன பண்றீங்க?
நாங்கள் வந்து இங்கே விளாண்டு விளாண்டு.
அங்க வீட்டுக்கு முன்னாடியே ஃப்ரெண்ட்ஸு தோழி மாதிரி அப்படியே விளையாடிக்கிறீங்க என்ன? அப்படியா? இப்ப நான் வந்தது உங்களுக்கு சந்தோஷமா இப்ப இங்க?
ஆ.
அப்படியா?
ஆ.
ரொம்ப சந்தோஷமா?
ம்.
சரி, ஓகே. படிப்புல வந்து கரெக்டா இருக்கணும்.
ம்.
நீங்க யூடியூப் சேனல் ஒரு மாசம் பார்த்து என்னங்க வர வச்சுட்டிய, எனக்கு அது பெரிய சந்தோஷம்.
ம். ஆ.
நான் உங்களை பார்க்கணுன்னே வந்தேன்.
ஆ.
ஒரு சிறுமி பேசுதுன்னா என்னுடைய வார்த்தையை கேட்டு எனக்கு ஆச்சரியமா இருக்குது இல்லையா? படிப்புல கவனமா இருக்கணும். உங்களை நான் தலையில வச்சிருப்பேன், கரெக்டா வச்சிருப்பேன்.
ம்.
சரியா?
ஆ, சரி.
படிப்பு என்னுடைய என்னுடைய ஒரு நண்பர் இருக்கிறாரு மூர்த்தின்னு, அவருக்கு நான் சொல்லி, அவர் ஊர் இங்கிருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர்னு கேள்விப்பட்டேன்.
ஆ. ம். ம்.
எனக்கு அங்கேருந்து வரும்போது முப்பத்தாறு கிலோமீட்டர் ஆகுது. நான் அவர்கிட்ட சொல்லுவேன், பார்த்துட்டு என்ன ஏதுன்னு நீங்கள் படிப்பில் கொஞ்சம் நல்லா வரணும்.
ஆ. ஆ, சரி.
கண்டிப்பாக வந்து மொபைல் அடிக்கடி எடுத்து, மொபைல் இருக்கா?
ம், இருக்கு.
யார் டமாட்டர் இருக்கோ அதை அடிக்கடி நீங்கள் எடுத்து என்ன மாதிரி பார்க்கக்கூடாது.
ஆ. ம்.
ஏன்னா நான் வந்து வண்டி வண்டியை பற்றி போடுறேன், மற்ற போடுறேன். உங்களுக்கு அதில் என்ன பிடிச்சது என்னுடைய மொபைல் இதில் வீடியோவில்?
நீங்கள் நல்லா இது காமெடியாக பேசுவாங்க.
ஓ, காமெடியா பேசுற காமெடியா பேசுறது பிடிச்சிருக்கா? சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை பாருங்க, வேண்டாங்க இல்லை, நான் அடிக்கடி எடுத்து பார்க்காம என்னம்மா இப்போ நான் வந்துட்டேன், எனக்கு ஒரு சந்தோஷம், உங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
ஆ
ஆனா படிப்பு எனக்கு ரொம்ப கவனமா இருக்கணும், சரியா?
ஆ சரி. ஆ
எல்லாம் நான் எழுதிட்டு போயிடுவேன். படிப்புல ரொம்ப உஷாரா இருக்கணும்.
ஆ
சரி, உங்க வீட்டை போய் சுத்தி பார்ப்போமா?
ஆ ஆ
ஆ, ஓகே. உங்களை ஒரு மாடு கிடந்தது எங்கம்மா? சரி வாமா பாப்பமா, போங்க.
ம்
இங்கேயா வீடு?
ஆ
சோ கழிச்சிட்டா
ஆ
இதான் வீடா?
ஆ
ஓகே, ரைட்டு. அப்புறம் அது இது என்னமா ரூமு
இது வந்து ம்
அப்படிங்களா? நீங்க படுக்கிற இடம் எங்க நீங்களா?
இது
அப்படியா? சரி சரி, ஓகே ஓகே. அப்ப இந்த ரெண்டு ரூம் தான்.
ம் அந்த பக்கத்தில் கிச்சன்.
அந்த பக்கம் கிச்சன் ரூமா?
ஆ
வாங்க. சரி, அடுப்பங்கரையா?
ஆ
அது என்ன ட்ரம்மு? தண்ணி ட்ரம்மா?
ஆ ஆமாம்.
ஆ, அப்படியா? உங்களை டிவிலாம் கிடையாதா?
ம் இல்லை,
ஆ, டிவி இல்லை. அப்ப டிவி பார்க்க என்ன பண்றீங்க?
நாங்கள் ஃபோனில் ஃபோனில் பார்ப்போம்.
ஆ, போன்லயே பார்த்துடுறது. அம்மா அடிக்காது, வெளியே வாங்க.
ஆ அம்மா பார்க்கும்போது அம்மா பார்க்கும்போது பார்ப்போம்.
ஆ, அப்படியா? சரி. ஆ, சரி, ஓகே. ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போறிய, பொழுதுபோக்குக்கு உங்களுக்கு டிவி இல்லை, அப்படியா?
ஆமாம். ம்
என்ன செய்யலாம்? அப்படியே நடந்து போயிருவீங்களா டெய்லி?
ம்
ம். அக்காவும் நீனும் நடந்து போறீங்களோ?
ம்
ஆ, சரி, ஓகே. நானே நீங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டீங்கன்னு சொல்ல போய் தான் நான் காலையிலே வந்து ஃபோன் பண்ணி வேற இடத்துக்கு கேட்டு இங்கே வந்துட்டு போயிட்டோம் நாங்கள்.
ம்
நாலு மணிக்கு வந்திருக்கீங்க, அப்படி தானே?
ஆமாம்.
அதனால நாங்கள் அந்த ஹோட்டலில் அங்கங்கே அங்கே அவர் நம்ம ஃப்ரெண்டு ஒரு ஆள் இருக்கார் மூர்த்தின்னு, அங்கே போய் நான் தங்கியிருந்தேன்.
ஆ ஆ
தங்கி இருந்துட்டு நாலு மணிக்கு மேலே போகலான்னு கூகுள் மேப்பில் பார்த்து பார்த்து வந்தேன் இந்த ஊருக்கு.
ஆ
புரியுதா? இப்போ உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் வந்தது என்ன?
ம்
அம்மாலாம் எங்கே போயிருக்காங்க?
அம்மா வேலைக்கு போயிட்டாங்க.
வேலைக்கு இன்னும் வரலையா?
என்ன?
அப்படியா? பத்து மணிக்கு வருவாங்களா?
ம் ஆறரைக்கு.
ஆ, எதில் வருவாங்க? பஸ் இல்லை இல்லையே?
இது அவங்க அங்கேருந்து ஒரு வேன் வரும்.
ஓ, கம்பெனி வண்டியில் என்ன? சரி, ஓகே.
சரி, பார்க்கலாம். சரிம்மா, நான் இப்போ வந்து நைட்டு எங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் போய் நான் படுத்துட்டு நான் தூங்கிட்டு போயிடுவேன்.
ம். ஆ.
நான் உங்களை நோட் பண்ணி வச்சுருப்பேன்.
ம்.
உங்களுடைய படிப்பு வந்து கரெக்டாக இருக்கணும். எனக்கு அதான் மெயின்.
ம்.
உங்கள் அக்கா படிக்கணும்னு சொன்னீங்கல்ல, உங்கள் அக்கா நீங்கள் நல்லபடியாக படிக்கணும்.
ஆ.
நான் மூர்த்தியை கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி இடம்னு சொல்லிடுவேன்.
ம்.
நீங்கள் ஒன்றும் ஏதாவது படிப்பு பிரச்சனை அது இது ஏதாவதுனாலும் பிரச்சனை இல்லாமல் மூர்த்திட்டே சொல்லுங்க.
ம். ஆ.
சரியா? ஆனால் நம்பர் ஒன்னா வரணும்னு கிடையாது.
ஆ.
உங்க மைண்டுக்கு என்ன படிப்போ கட் அடிக்காம ஒன்னு கட் அடிப்பீங்களா ஸ்கூலுக்கு?
ம்ஹும்.
அதெல்லாம் மாட்டியா? ஆ சரி, தாவணி கீழே விழுது பாருங்க தரையில. அதனால நல்லா படிக்கணும். என்ன நல்லா படிக்கிறாங்கிற பேரு எடுக்கணும்.
ம்.
நான் கொஞ்சம் விசாரிச்சு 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 தான் உங்க வீட்டுக்குள்ள வந்தேன். சரி, என்ன என்ன குடுக்குறீங்க எனக்கு? டீ குடிக்கிறீங்களா?
ஆ, குடிப்போம்.
ஆ டீ, பால் டீ குடிக்க மாட்டேனே.
இல்லைங்க, பால்.
கடுங்காப்பி, சாதா டீ. சரியா? போலாமா?
ம்.
வாங்க. நீங்க சைக்கிளே இல்லைன்னு சொன்னீங்க உங்க வீட்டுல. என்ன இருக்கு சைக்கிள்?
ம்.
சைக்கிள் இங்க இருக்க இல்லைன்னு சொன்னீங்களே. இது எங்க இருந்து எடுத்தாங்க சைக்கிள்?
தெரியலையே.
நீங்க தானே சொன்னீங்க சைக்கிள் இல்லைன்னு.
எங்கள் வீட்டில் சைக்கிளே இல்லையே.
ஆமா, இது எப்படி சைக்கிள் இப்ப இங்க வச்சிருக்கீங்க? யார் வீட்டு சைக்கிள் தெரியலையா? என்ன இருக்குமா சைக்கிள்? ஏன் இல்லைன்னு சொன்னீங்க? உங்களுக்கு தெரியாதா உங்க வீட்டு சைக்கிள்? என்ன இப்படி இருக்கிய பாருங்க,
கால் தான் ஒழுங்கா போடுறே இல்லை.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ஆ,
நல்லா இருக்கு.
சைக்கிள் ஓட்ட தெரியுமா?
ம்.
பரவாயில்ல, பிடிச்சிருக்கா?
ம், பிடிச்சிருக்கு.
அப்ப ஏன் இல்லைன்னு சொன்னீங்க சைக்கிள்?
சைக்கிள் எங்கள் வீட்டில் இல்லையே.
நீங்க தானே வாங்கி வச்சிருக்கீங்க உங்க வீட்டுல.
நாங்கள் வாங்கவே இல்லை.
நீங்க வாங்கி எங்கேயா வச்சிருந்திருப்பீங்க, அதனால இல்ல இல்லைன்னு தெரியாம. இங்க வாங்க. டிவி எல்லாம் இல்லைங்க. டிவி இல்லைன்னு சொன்னீங்க, டிவி இருக்கு.
டிவி நாங்கள் வாங்கவே இல்லையே.
ஆ டிவி மா, டிவி பாரு, தூக்கி பாரு, இருக்கா?
டிவி நாங்கள் வாங்கவே இல்லை. ஆ.
அப்ப ஏன் இல்லைன்னு சொன்னீங்க? உங்களுக்கே தெரியாம உங்க அம்மா வாங்கி வச்சிருக்காங்க, அப்படித்தானே?
தெரியலையே.
தெரியலையா? சந்தோஷமா?
ஆ.
சரி, எதா இருந்தாலும் படிப்பு கரெக்டா இருக்கணும்.
ம். ம், சரி.
ஓகே, வேற என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க மக்களுக்கு?
ஆ.
வெளியே வாங்க. வீடியோவை நீங்களும் பார்த்துருக்கீங்க.
ஆ.
நீங்க என் என்னுடைய வீடியோ எல்லாம் பாக்குறாங்கல்ல, அவங்க மத்த உங்களை மாதிரி குழந்தைகள் படிக்கிறது இல்ல.
ஆ. ஆ.
நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அங்கெல்லாம் சொல்லுங்க.
இல்லை, உங்களுக்கு ஒரு ஐடியா வரும்ல, நல்லா படிக்கணும், அம்மா பேச்சை கேட்கணும், அப்பா சொல்ல தட்டக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க சில இடங்கள்ல, புரியுதா?
ஆ.
அது மாதிரி நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க மற்ற பிள்ளைங்கள?
மற்ற பிள்ளைங்களையும் என்ன நல்லா மற்ற பிள்ளைங்களையும் என்னை மாதிரி நல்லா படிக்கணும்.
அங்கே பார்த்து சொல்லுங்க. சரி
அம்மா பேச்சை கேட்கணும்.
சரி, அங்கே சொல்லுங்க. ஆ சரி,
அம்மா பேச்சை கேட்கணும். பெரியவங்களுக்குலாம் மதிப்பு கொடுத்து பேசணும்.
ஆ பெரியவங்கெல்லாம் மதிப்பு கொடுத்து பேசணும். சரி, அவனுக்கு சந்தோஷமா இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. சரி, ஓகே, எல்லாம் சந்தோஷம். ஓகே ஓகே.
ஆ.
அப்போ நீங்கள் எனக்கு ஒரு பிளேன் டீ குடிக்கிறீங்க, சாதா டீ குடிச்சிட்டு நாங்கள் இன்றைக்கி நைட்டு கிளம்பிடுவோம்.
ம். ம். ம்.
நம்ம ஃப்ரெண்டு வீடு இருக்குது, அங்கே போய் படுத்துட்டு காலை உங்களுக்காக நான் அங்கேருந்து இரநூத்தி அஞ்சு கிலோமீட்டர் வந்திருக்கேன்.
ம்.
யார் என்ன சிறுமியை ஒன்று சிறுமியை வந்து நம்ம டிவி பாதிச்சிருக்குன்னா அது என்னன்னு பார்க்கணுமே, அதுக்காக தான் வந்தேன்.
ம்.
உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆச்சு. சரியா?
ம்.
ஓகே, மீண்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமைச்சு விடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.